உங்களை வாழ்த்துகிறோம். பிரியமானவர்களே, ஒரு ஐந்து நிமிடம் ஒரு நல்லவரை பற்றி சொல்ல வந்திருக்கிறோம். அந்த நல்லவர் பெயர் என்னவென்றால் அன்புள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, அன்புள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசிக் கொண்டிருக்கிற எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் ஒரு பெரிய தியாகம் பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, அது என்ன தியாகம் தெரியுமா? உயிர் தியாகம். பிரியமானவர்களே, வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது, பாவிங்களை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். மீண்டுமாக சொல்றேன் கேளுங்கள், பாவிங்களை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ஒன்னு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். பிரியமான, ஏன் பாவிங்களை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வர வேண்டும்? அப்ப இந்த உலகத்துல நீதிமான் கிடையாதா? நிச்சயமா கிடையாது பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, நம்ம பார்க்கிற இந்த வானம், பூமி, இந்த கடல், சந்திரன், இந்த கொடி மரங்கள் எல்லாம் நம்ம தேவன் உண்டாக்குனார் பிரியமானவர்களே. அது மாத்திரம் இல்ல, அவரை போலவே மனுஷனை உண்டாக்குனார். அந்த முதல் மனுஷன் பேர் தான் ஆதாம் ஏவாள். பிரியமானவர்களே, ரெண்டு பேரும் தேவனோட இருந்தார்கள், மகிமைக்குள்ள இருந்தார்கள் பிரியமானவர்களே. ஆனாலும் ஒரே ஒரு தவறு செய்தார்கள், கீழ்ப்படியவில்லை. கர்த்தருடைய ஆண்டவருடைய வார்த்தையை மீறினார்கள், பாவம் செய்தார்கள் பிரியமானவர்களே. வேதம் சொல்றது, ஆண்டவருடைய வார்த்தையை மீறதே பாவம் என்று சொல்லப்படுறது. இவங்க இரண்டு பேரும் பாவம் மீறினார்கள், பாவம் செய்தார்கள் பிரியமானவர்களே. அன்றைய தினம் ஆண்டவரோட இருந்த உறவு இவங்க கிட்ட துண்டிக்கப்பட்டது பிரியமானவர்களே. அந்த ஆதாம் ஏவாளுக்குள்ள இருந்த ஜென்ம பாவம், கர்ம பாவம் தான் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற எனக்குள்ள வந்திருக்கிற இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் அந்த ஜென்ம பாவம், கர்ம பாவம் இருக்குது பிரியமானவர்களே. பிறக்கிற குழந்தை கிட்ட கூட அந்த பாவம் இருக்கிறது. ஆனா ஆண்டவர் பார்த்தார், எல்லாமே நன்றாக இருக்குது, மனுஷன் மட்டும் இப்படி பா பாவம் செய்யறான் என்று அவர் மனஸ்தாபம் பட்டார் பிரியமானவர்களே. மனஸ்தாபம் பட்டதில்லை, அவர் பார்த்து மனுஷன் மேல இரக்கம் வைத்து கிருபை வைத்து அவர் பிரியமானவர்களே, அவர் மனிதனாக பிறந்தார் பிரியமானவர்களே. அந்த படம்லாம் நீங்க கூட பார்த்திருப்பீர்கள். அவர் மனிதனாக பிறந்து வளர்ந்து எவ்வளவு அற்புதங்கள், எவ்வளவு அதிசயங்கள்லாம் செய்தார். ஏன் தெரியுமா? அவர்கிட்ட பாவம் இல்லை, அது சுத்தமான கண்ணர், சுத்தமான ரத்தம் பிரியமானவர்களே. பார்வை இல்லாத பார்வை கொடுத்தார், செவிடர் கேட்கும்படி செய்தார், ஊனமார்கள் நடக்கும்படி செய்தார், இப்படியெல்லாம் செய்தார் பிரியமானவர்களே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆனாலும் அவர் எல்லாருக்காகவும் உயிர் தியாகம் பண்ணார் பிரியமானவர்களே. நம்ம கை செஞ்ச பாவத்துக்காக அவர் கையில ஆணி அடிச்சாங்க, நம்ம கால் செஞ்ச பாவத்துக்காக அவர் காலில் ஆணி அடிச்சாங்க.
நம்ம சிந்தனைகள் பார்வைகள் செய்த பாவத்துக்காக அவர் முள்முடி சுமந்தார். ரத்தம் பீறிட்டு வந்தது பிரியமானவர்களே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எவ்வளவு தண்டனை அனுபவித்தார் பாருங்க. இந்த தண்டனை எல்லாம் நானும் நீங்களும் தான் அனுபவிக்க வேண்டும் பிரியமானவர்களே, நம்ம செய்த பாவத்துக்காக. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு பாவமும் செய்யவில்லை. எல்லாருடைய பாவத்தையும் அவர் சிலுவையில சுமந்து அடக்கம் பண்ணி மூன்றாம் நாள் உயிரோடு இருந்தார் பிரியமானவர்களே. யாராவது செத்தவங்க உயிரோடு எழுந்துக்க முடியுமா? நிச்சயமா எழுந்துக்கவே முடியாது. செத்தவங்களோட பார்த்தா அந்த இடத்துல அவங்க இருப்பார்கள் பிரியமானவர்களே. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிரோடு இருந்தார். இது சரித்திரம், இது நிஜம், இது உண்மை பிரியமானவர்களே. இப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். வேத ஒரு வார்த்தை சொல்லப்படுறது, வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். யாராவது சொல்ல முடியுமா? வருத்தத்தோட பிரச்சனையோட இருக்கிறீங்களா? அவருக்கு தெரியும், எல்லா மனுஷனுக்கும் வருத்தம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், வியாதி இருக்கும், வறுமை இருக்கும், போராட்டம் இருக்குன்னு அவருக்கு தெரியும் பிரியமானவர்களே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட வரும்போது எல்லா பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பார் பிரியமானவர்களே. பேசிக்கொண்டிருக்கிற நான் கூட அநேக விதமான உலகத்துல தீய பழத்துக்கு அடிமையா இருந்தேன், பாவத்துக்கு அடிமையா இருந்தேன், இந்த உலகத்துல எல்லா காரியத்துக்கும் அடிமையா இருந்தேன் பிரியமானவர்களே. ஒன்னே ஒன்றா செய்தேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் உள்ளத்தை கொடுத்த, என் பாவத்தெல்லாம் அறிக்கை செஞ்சேன். ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தார், எனக்கு ரட்சிப்பை கொடுத்தார் பிரியமானவர்களே. இந்த உலகத்துல யாராலையும் வாங்க முடியாத கொடுக்க முடியாத பேர் ரட்சிப்பு தான். இந்த ரட்சிப்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால மாத்திரம்தான் கொடுக்க முடியும் பிரியமானவர்களே. அந்த ரட்சிப்பு எனக்கும் வந்திருக்கிற சகோதரர் எல்லாருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு விடுதலை வேணுமா? உங்களுக்கு ரட்சிப்பு வேணுமா? உங்களுக்கு சமாதானம் வேணுமா? இன்றைய ரட்சணை நாள், இன்றைய அனுகிரக நாள். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்போது நீயும் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவம் நீக்கி சுத்திகரிக்கும். பிரியமானவர்களே, இயேசப்பாவோட ரத்தம் தான் ஒவ்வொரு மனுஷ